ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அத்திக்காயை வச்சு எப்படி கிரேவி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாரும் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அத்திக்காயில் இருக்கிற எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நமக்கு அப்படியே கிடைக்க போகுது. ரொம்ப நல்லது. பாருங்கள், நான் ஃப்ரெஷ்ஷான அத்திக்காயை வாங்கிட்டு வந்திருக்கேன். அத்திக்காயில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெஷ்ஷன் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி பால் வரும், அவ்வளோதான். வாடி போயெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். பொதுவாகவே பால் வரக்கூடிய காய்கறிகளில் அத்திக்காயும் இருக்குது. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அத்திப்பழத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய மருத்துவ டிப்ஸ்லலாம் பேசியிருக்கிறோம். நேச்சுரோ கேர் சோரில் ரொம்பவே ஆண்களுக்கு நல்லதுன்னு சொல்லியிருப்பேன். அதை விட பன்மடங்கு நல்லது எதுன்னு கேட்டிங்கன்னா அத்திக்காய். ஏன் தெரியுமா? இதில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன விதை, இதை வந்துட்டு ஒரு ஊசி முனையில் நிறுத்திட முடியும், உண்டா இல்லையா? அந்த அளவுக்கு சிறியதாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு சிறிய விதை தான் அவ்வளோ பெரிய மரத்தையே உருவாக்குதுன்னா அப்போ இந்த விதையில் இருக்கக்கூடிய சக்தியை நீங்கள் பார்த்தே ஆக வேண்டும். நல்லா பாருங்கள், நான் இப்போ வந்துட்டு அத்திக்காயை இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அரிஞ்சு எடுத்து நல்லா ஒரு 2-3 தண்ணீரில் நல்லாவே கழுவி எடுத்துக்கணும். ஏன் 2-3 தண்ணீரில் கழுவி எடுக்கணும்னா, எல்லா விதைகளையும் போட்டு நீங்கள் தாளிக்கிறீங்கிற பட்சத்தில் அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம 2-3 தண்ணீரில் வந்துட்டு கழுவி எடுக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், கழுவியாச்சு. வெங்காயம் 1/4 கிலோ எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து தேங்காவை வந்துட்டு ஒரு 2 தேங்காய் துண்டு போதுமானது. ஒன்றும் இல்லைங்க, தேங்கான்னு எடுத்துக்கோங்களேன். ஒரு தேங்காயில் காவாசி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் புதினா தழை வச்சுருக்கிறேன். இதுவே போதும். இது போக தக்காளியெல்லாம் நீங்கள் போடணுமான்னு கேட்டிங்கன்னா வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். வேறு எதுவும் வேணாங்க. குக்கரில் போடுங்க. ஏன் அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு பாயில்டு ஆகிடும். நீங்கள் குக்கரை விட்டுட்டு சட்டியில் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வேக சிரமம் எடுக்கும். இதுக்கு நீங்கள் வந்துட்டு கடுகோ சீரகமோ வேறு எதுவுமோ வெந்தயமோ எதுவுமே நீங்கள் வந்துட்டு போடக்கூடாது. ஒன்லி ஒன் எண்ணெய் சுட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெங்காயத்தை போட்டுடலாம், அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், ஆஸ் யூஷுவல் நார்மல் நம்ம வச்சுருக்கிற கருவேப்பிலெல்லாம் போடுவோம். பட் இந்த இடத்துல நம்ம புதினா போடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை வேக விடுறோம். வெங்காயம் பொன்னிறமாகணுங்கிற அவசியமே இல்லைங்க. வெங்காயம் வெந்தாலே போதும். அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. வெங்காயம் வந்துட்டு கருக்காமல் லைட்டாக வெளுத்து அப்படியே செவக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்திலேயே நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்கிற காய்கறியை போட்டுறணும். இதுதாங்க வெங்காயம் வந்துட்டு வெந்ததுக்கப்புறம் போடுறது. இப்போ பாருங்கள், ஒரு 7-8 பச்சை மிளகா போடுறேன். இது காரத்துக்காகத்தான், நீங்கள் தேவைப்பட்டா போட்டுக்குங்க.
எப்போவுமே நான் காஞ்ச மிளகாவை குறைச்சிட்டு பச்சை மிளகா போடுவேன். ஏன் வீட்டில் அரைச்ச மசாலா தூளாக இருந்தாலும் கூட அதை கூட குறைச்சிட்டு நான் அதிகமாக போடுறது பச்சை மிளகா தான். ஏன்னா பச்சை மிளகால அவ்வளோ மருத்துவ பலன்கள் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற அத்திக்காயை இப்போ எடுத்து தாளிப்பில் போடுறோம். அவ்வளவுதாங்க. அப்படியே நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். அத்திக்காயில் இருக்கக்கூடிய மருத்துவ பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடலுக்கு இது ரொம்பவே அதிகமான பலத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பொதுவாக அத்திக்காயில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் உங்கள் உடலுக்கு தேவையான வலுவை கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு இது ரொம்பவே நல்லது. அதனால் வீட்டில் பயன்படுத்துங்க. இது கொஞ்சம் துவர்ப்பு டேஸ்ட் உடையது. பொதுவாக உணவில் கசப்பு துவர்ப்பு இரண்டுமே ரொம்பவே நல்லது. இது கொஞ்சம் துவர்ப்பு சுவை உடையதும் கூட. அதனால் தயவு செஞ்சு இதை மறுக்காமல் வீட்டில் எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி சுவையெல்லாம் உங்கள் நாக்குக்கு படணும். இப்போ பாருங்கள், தேவையான அளவிற்கு தண்ணீர் விடுறேன். தண்ணீர் எவ்வளோங்க விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்பலாம் அதிகமாக விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு மீடியமாக நீங்கள் விட்டுருக்கலாம். இதை வந்து தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் குழம்பு மசாலா தூள் தான் போடுறேன். இது வீட்டில் அரைச்ச மசாலா தூள். அதோடு சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடி யூஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போடுறது காமன். அது உங்களுக்கு எவ்வளோ போடணும்னு தோணுதோ அவ்வளோ போட்டுக்குங்க. ஆனால் ரொம்ப போட்டுறாதீங்க, சுத்தமாக டேஸ்ட் இல்லாமல் போயிடும், பார்த்துக்குங்க. சரிங்க, இப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு தண்ணீர் விட்டு இருக்கோமே, இது போதுமா? வேறு ஏதாவது வாசனைக்காகவோ கலருக்காகவோ டேஸ்ட்டுக்காகவோ பவுடர்ஸ் ஆட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கரம் மசாலா போட்டுக்கலாம். ஆனால் நான் கரம் மசாலா போட மாட்டேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அரைச்சி வச்சிருந்த தேங்காவை யூஸ் பண்ணுறோம். தேங்காவுடைய அளவு அதிகமாக இருக்கவே கூடாது. அதனால தான் நான் சொன்னேன் 2 துண்டுன்னு சொன்னேன். 2 துண்டு தேங்காய்னா யாருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, அதனால் சொல்கிறேன். கொஞ்சம் ஒரு தேங்காவை எடுத்தீங்கன்னா அதில் காவாசி அதை மட்டும் அரைச்சி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம குக்கரில் வச்சாச்சு, விசில் போட்டாச்சு. எத்தனை விசிலுக்கு இதை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 to 4 whistle போதுமானது. 3 விசில் வந்து 4வது விசில் கொஞ்சம் வரும் பொழுது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விசில் சத்தம் முழுமையாக வெளியேறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதில் இருக்கக்கூடிய அத்தனை ஆவியும் அப்படியே அடங்குற வரைக்கும் நம்ம கொஞ்சம் காத்து இருக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் 4-5 விசில் வைக்கிறீங்க அப்படின்னா அப்போவே நீங்கள் வந்துட்டு விசிலில் இருக்கக்கூடிய காற்றை வேகமாக வெளியேற்றி நீங்கள் சட்டியை ஓப்பன் பண்ணிடலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப வெந்துட்டால் நல்லாவே இருக்காது. காய்கறியை பொறுத்த வரைக்கும் அரைவேக்காடில் தான் நீங்கள் சாப்பிடணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரியல, நிறைய பேர் வந்துட்டு ஃப்ரூட்ஸு சாப்பிடுவாங்க. ஃப்ரூட்ஸில் தான் சத்து இருக்கும்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அதிகமான சத்தே காய்கறியில் தான் இருக்குது. ஆனால் நம்ம அதிகமாக கட் பண்ணி கழுவுறதுனாலையும் அதை வந்துட்டு நல்லா வேக விடுறதுனாலையும் அதனுடைய முழுமையான சத்து வெளியே போயிடுறதுங்கிறதுனால தான் ஃப்ரூட்ஸை வந்துட்டு டாக்டர்ஸ் சாப்பிட சொல்கிறாங்க. நீங்கள் அறவேக்காடில் காய்கறியை சாப்பிட்றீங்கன்னா அதை விட பெரிய சத்து வேறு எந்த ஃப்ரூட்ஸும் உங்களுக்கு கொடுக்காது. அதுவும் விதை அதிகம் உள்ள பழம் காய்கறிகளில் இருக்கக்கூடிய சத்து ரொம்பவே நல்லது. இது ஆண்களுக்கெல்லாம் ரொம்ப தேவையானது.
நல்லா பாருங்கள், வெந்து வந்துருச்சு. உண்மையிலேயே நீங்கள் கரம் மசாலா நான் போடலை, நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கறி மாதிரியே மணக்கும். ரொம்ப சுவையானது. வீட்டில் செஞ்சு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். பாய்.